இன்றைக்கி Annalakshmi Kitchenல ஒரு சூப்பரான எக் மசாலா எப்படி ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக் மசாலா பண்ணுறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு பொரியட்டு. சோம்பு நல்லா காஞ்சிடுச்சு. நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா கரண்டி பதத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். தக்காளியை ஒரு பெரிய தக்காளியை பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அந்த எக் மசாலா கிரேவி நல்லா கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். நான் அந்த பெரிய தக்காளியை பியூரி எடுத்து போட்டுட்டு நம்ம இது கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்படியே உப்பு போட்டுடலாம். நான் நாலு முட்டை வேக வச்சுருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து காரத்துக்கு சில்லி பவுடர், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது போட்டுக்கோங்க. கூடயே கொஞ்சம் மஞ்சள் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கிரேவியோட கன்சிஸ்டன்சி கொடுக்கும். இது நல்லா பெரட்டி விட்டுடலாம். ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை குக் பண்ணி எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ வேக வச்சுருக்க முட்டையை கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் மசாலா போடணும்னா மசாலா போட்டு போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி இஞ்சி பூண்டு விழுது சோம்பெல்லாம் போட்டிருக்கறனால நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பரட்டி விட்டுறேன். முட்டையில் நல்லா மசாலா ஏறி இருக்குது. சுற்றி எண்ணெய் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு நம்ம இந்த சூப்பரான எக் மசாலா ஃப்ரையை முடிச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நான் அன்றைக்கி கீ ரைஸோடு தான் அதை செஞ்சுருக்கேன். நல்லா ரச சாதம், பருப்பு சாதம் கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.